Hello friends, welcome back to my channel. Onion tomato chutney எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். ஒரு பேனில் ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. வெள்ளை உளுத்தம்பருப்பு அது ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரெண்டு ஆனியன் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது நல்லா ஃப்ரை ஆகட்டும். ரெண்டு ப பச்சை மிளகாய் ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி சின்ன துண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஒரு கிளாஸ் பதம் வந்த உடனே நிறுத்தி விட்டுடலாம். ரெண்டு ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகட்டும். டொமேட்டோ ரெண்டு ஆட் பண்ணுங்கள். ரெண்டு நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு இதுக்கு தேவையான சால்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் வேகட்டும்ட்டு வே மூடி போட்டு வேக விடுங்க. இது நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த வெங்காயம் தக்காளி இதில் கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆறின பிறகு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். ஒரு டேஸ்டியான Onion tomato chutney ரெடி ஆகிடுச்சு. இது அடை, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you for.